நற்பவி யோகிராம் குமார் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் நிறைய பேர் வந்து எங்களுக்கு நல்லதாக வருமானம் வருது வந்த வருமானம் ஆனால் தங்க மாட்டேங்குது இதாவது தேவையில்லாத செலவு செலவானா கூட பரவாயில்ல பணம் வந்து செலவாகாமல் வச்சிருக்கிறதுக்கு பணம் கிடையாது பணம் வரணும் செலவு பண்ணணும் கிணத்துல தண்ணி ஊடுற மாதிரி போர்வெல்லில் தண்ணி ஊற மாதிரி இறச்ச கிணறு தான் ஊறுன்னு சொல்லுவாங்க பணம் வரணும் நல்ல வழியில் செலவாகணும் சேமிப்பு இருக்கணும் திரும்ப நல்லா நமக்கு சே வளர்ச்சி வரணும் பண வரவு வரணும் பணத்தை ஈர்க்கணும் அப்படிங்கிறது ஒரு நியதி ஆனால் சில பேருக்கு வந்து பணம் வர்றதுக்கு முன்னாடியே மருத்துவ செலவுகளோ இல்லை ஏதாவது ஒரு பொருள் ச தேவையில்லாமல் பழுதாயோ இந்த வந்த பணத்துக்கு மேலே கடை வாங்குற ஒரு சூழ்நிலை வந்துடுது அல்லது ப அந்த பணமே அந்த பணத்தை கண்ணிலேயே பார்க்க முடியாது நைட்டு வாங்கிட்டு வந்து வைப்பாங்க காலையில் எல்லாமே போயிடும் காலையில் திரும்பவும் மொத நாள் எப்படி ஒன்றுமே கையில் இல்லாமல் இருந்தாங்களோ அந்த மாதிரி நிற்கிற சூழ்நிலையை நிறைய இடத்துல பார்க்குறேன் இதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து எழுபத்தி ஏழு செவன் செவன் அப்படிங்கிற எண் எண்ணெய் வந்து எழுபத்தி ஏழு முறை எழுதணும் செவன்ஸ் டபுள் செவன் ஏழு ஏழு அப்படிங்கிறத எழுபத்தி எழுபத்தி ஏழு முறை எழுதணும் டெய்லி க்ரீன் பெனில் சின்னதாக எழுபத்தி ஏழு ஒரு ரவுண்டு போட்டிருங்க எழுபத்தி ஏழு ஒரு ரவுண்டு போட்டுருங்க இந்த மாதிரி எழுபத்தி ஏழு முறை எழுதிருங்க பிறகு இது வந்து ஏழு நாட்களுக்கு மட்டும் எழுதுங்க போதும் பிறகு இந்த பணம் வந்துச்சு இல்லைங்களா நீங்கள் பணம் உங்ககிட்ட கொடுக்குறாங்க இல்லைங்களா சம்பளம் வாங்குறீங்க இல்லை உங்கள் பிஸ்னஸில் வருது இல்லை டெய்லி வருமானம் வருது எது வந்தாலும் அந்த பணத்துக்கூட வசம்பு வசம்பை வந்து ஒரு துணியில் கட்டி வைக்கலாம் சும்மா கூட வைக்கலாம் தப்பு கிடையாது வசம்பு கூட பணத்தை வச்சிங்கன்னா பணம் வந்து தேவையில்லாத செலவாகாது இது பல பேருக்கு நான் சொல்லி அப்படியே நடந்திருக்கேன் அதுக்கப்புறம் தான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் நீங்களும் செஞ்சு பாருங்க நிச்சயமாக வீண் விரயங்கள் ஆகாது பணம் செலவாகும் அப்படியெல்லாம் இருக்காது குட்டியெல்லாம் போடாது ஆனால் தேவையில்லாத செலவாகாது வசம்ப பணத்துக்கூட வைங்க செக் பண்ணி பாருங்க நான் சொல்ற விஷயங்கள் எல்லாமே நான் ஏற்கனவே நிறைய பேருக்கு நான் பர்சனலா நான் வந்து கன்சல்டிங் போகும்போது சொல்லி ஜெயிச்சு அவங்க கொடுத்த தான் ஒரு பொது தளத்துல நம்ம கொடுக்கணும் ஒரு யூடியூப் சேனல் வழியா இந்த விஷயங்கள் போகுது அப்படின்னா அது போய் நல்ல வழியில மக்களை ரீச் ஆகணும் தேவையில்லாமல் தவறாக எதையாவது யாரையும் நம்ம கைட் பண்ணக்கூடாதுங்கிறதுனால நேர்மையான முறையில் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள் நிச்சயமாக பணத்துக்கூட வசம்ப வைங்க டபுள் செவன் அப்படிங்கிறத செவன் அதாவது செவன்டி செவன் டைம்ஸ் எழுபத்தி ஏழு முறை ஏழு நாட்களுக்கு எழுதுங்க ஒரே டைமில் எழுதுங்க வடக்கு பார்த்து உட்காந்து எழுதுங்க பச்சை நிற பேனாவில் எழுதுங்க அதன் பிறகு பணத்தோட வசம்ப வைங்க மேஜிக் மெராக்கிள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள் நன்றி